காஞ்சிபுரத்தில் இயங்கி வரும் டாக்டர் PS Srinivasan ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளிக்கு விடுமுறை எடுக்காமல் தொடர்ந்து வருகை புரியும் மாணவர்களை ஊக்குவிக்கும் நோக்கில் காலை வழிபாட்டு நிகழ்ச்சி பரிசளிப்பு விழா நடைபெற்றது. ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் 100 விழுக்காடு வருகை பதிவு செய்த மாணவர்கள் பள்ளியின் பண்பாட்டையும் கல்வி ஒழுக்கத்தையும் பிரதிபலிக்கின்றனர். இந்த மாணவர்களை பாராட்டும் வகையில் பள்ளியின் பட்டதாரி ஆசிரியர் திரு ராஜா அவர்கள் மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் பரிசுகளாக வழங்கி ஊக்கமளித்தார். பரிசுகளை பெற்ற மாணவர்கள் பள்ளி தலைமை ஆசிரியரிடம் நன்றியுடன் மகிழ்ச்சி தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சி மாணவர்களில் தொடர்ந்த வருகை மற்றும் கல்வி பற்றிய உறுதியை உருவாக்கும் ஒரு சிறந்த முயற்சியாக அமைந்தது. பள்ளி நிர்வாகத்தின் இந்த ஊக்குவிப்பு நடவடிக்கை மாணவர்களின் திறன் வளர்ச்சி மற்றும் ஒழுக்கம் ஆகியவற்றை மேலும் வலுப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது.